இப்போ வந்துப்பா நம்ம குடல் வந்து கழுவுன காமிச்சோம்லப்பா. இப்போ குடலை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து சிறு குடல், நம்ம சின்னக்கடியை வச்சு இது வந்து கழுவி மஞ்சத்தூளை போட்டு கழுவி வச்சுருக்கோம். இது வந்து சிலிப்பி குடல்ப்பா, இதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன் சுத்தம் பண்ணி. இது வந்து வெளியே இருக்கும்ல குடல் கழுவி போட்டேன்ல, அந்த குடலுப்பா இது. இது பூரா நல்லா கத்தியை வச்சு சீச்சு எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இதை போய் பண்ணையில் எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம். வேக வைக்க போகிறோம். இந்த மூணையுமே போட்டு வேக வச்சுக்கிடுவோம். குடல் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. வேக வச்சாச்சு. இப்போ வந்துப்பா குடல் சுக்கா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கிடுவோம். அடுப்பத்தை வச்சாச்சு. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சுப்பா. அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். குடல் சுக்கா தானே பண்ண போகிறோம், அதுக்கு தேவையான எண்ணெய் கோல்டு எண்ணெய் தான்ப்பா ஊற்றிருக்கோம். ஒரு 50 அளவுக்கு ஊற்றிக்கிடுவோம். ஒரு 50 அளவுக்கு ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுக்குவோமா? இப்போ 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் வச்சுருக்கோம்ப்பா, அதை போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும். இங்கே பரவாயில்ல, நல்லா சுத்தமாக இல்லாமல் இருந்துச்சு. ஆ சரிப்பா சரிப்பா சரி. ஆ சரி. இது எடுத்துக்கிட்டு சவுண்டு ஓடுதுல. இப்போ சுக்காவுக்கு வந்து நம்ம நல்லா பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம்ப்பா. இப்போ வந்து கொஞ்சம் தனி மிளகா பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம்ப்பா. இதுக்கு தேவையானது இன்னும் லைட்டாக மட்டும் வதங்கினா போதும். தனி மிளகா பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நம்ம மிளகுத்தூள் சீரகத்தூள்லாம் போடுவோம்ல, அதனால் 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு போட்டால் போதும். இதை நல்லா கிண்டி விட்டுக்குருவோம்.
இப்போ இதுக்கு தேவையான சுக்காவுக்கு தேவையான கொஞ்சோண்டு கருவேப்பிலைப்பா, கருவேப்பிலை அதையும் போட்டுக்குருவோம். சுக்காவுக்கு தேவையான 5 காஞ்ச மிளகா அதையும் போட்டுக்குருவோம். போட்டு இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ வந்து நம்ம குடல் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ப்பா. பெருங்குடல், சிறுகுடல், சிலிப்பு குடல் எல்லாமே வேக வச்சு எடுத்துருக்கோம். அதை வந்து இதில் போட்டுருவோம். இப்போ கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து உப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்குறோம்ப்பா. நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். ஏன்னா மிளகுத்தூள் சீரகத்தூள் போடுறதுனால நம்ம வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம் மிளகாத்தூள். இப்போ ஓரளவுக்கு கிண்டி விட்டுருக்கோம்ப்பா எல்லாம் போட்டு. இப்போ உப்பு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம்ப்பா. பார்த்துட்டு நம்ம பத்தாட்டினா நம்ம உப்பு போட்டுக்குருவோம். ஏன்னா ஏற்கனவே குடலில் உப்பு போட்டிருக்கேன். இந்த குடல் வேகலை இவ்வளோ உப்பு போட்டேன் நான். இப்போ கொஞ்சம் பத்தாட்டினா தூள் உப்பு போட்டுக்குருவோம். இப்போ செக் பண்ணி பார்த்துக்குருவோம். உப்பு வந்து பத்தாதுப்பா, அதனால் லைட்டாக போட்டுக்குருவோம். தூள் உப்புப்பா இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன்ப்பா. இந்த அரை ஸ்பூன் உப்பை போட்டுக்குருவோம். இப்போ போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நம்ம மஞ்சள் பொடி ஏற்கனவே போட்டு கழுவி இருக்கனால இப்போ வந்து மஞ்சள் பொடி போடலப்பா. கொஞ்சம் இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டுருப்பா. இப்போ சிம்மில் வச்சு மூடியை போட்டு மூடிடுவோம்ப்பா. வேகட்டும், வேகவும் பார்த்துப்போம். இப்போ சுக்கா ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ வந்து மிளகுத்தூள் சீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மிளகுத்தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன்ப்பா. ஏன்னா ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டிருக்கோம்ல, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. இந்த ஒரு ஸ்பூன் வந்து நம்ம இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் போட்டிருக்கோம். அது மாதிரி இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து ஜீரகத்தூள் போட்டுக்கிடுவோம். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்போ 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். நம்ம ஏற்கனவே மிளகாத்தூள் வேறு போட்டிருக்கோம்ல, அதனால் நம்மளுக்கு போதும். நான் ரொம்ப உரைக்கும்ல.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். நம்மளுக்கு உப்பு உரப்பு எல்லாமே முதலே கரெக்டாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிடுவோம். இப்போ நம்ம உரப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குருவோம். இப்போ சுக்காவுக்கு உரப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குப்பா. இந்த அளவுக்கு நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மிளகா வேறு 6 மிளகா போட்டிருக்கோம்ல, பட்டை மிளகா. இப்போ நம்மளுக்கு சுக்கா ரெடி ஆயிடுச்சுப்பா. இப்போ வந்து இறக்கிடுவோம். இப்போ நம்ம வீட்டில் சுக்கா ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் குடல் சுக்கா நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.